அட ஈமான், இஸ்லாம், மறுமை, சொர்க்கம், விலை மதிக்க முடியாதது சொர்க்கம். அந்த சொர்க்கத்தையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் இறை வேதத்தையும் இஸ்லாத்தையும் ஒரு அற்ப சுகத்திற்காக ஒரு ஆணும் பெண்ணும் தூக்கி வீசி விடுகிறார்கள் என்றால் என்ன சொல்வது? எங்கே போய் சொல்வது இந்த அநியாயத்தை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே சொல்கிறார்கள், முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்றாவது நபிமொழி, விபச்சாரம் செய்யும் போது அல்லாஹ் ரோசப்படுகிறானாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனது அடியான் இப்படிப்பட்ட ஒரு மானக்கேடான காரியத்தை செய்து விட்டானே. கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டாமா? அதை யாரும் பார்க்காவிட்டாலும், நடுநிசையிலே இருந்தாலும், ஊர் விட்டு ஊர் போய் சென்று செய்வதாக இருந்தாலும், பார்ப்பதாக இருந்தாலும், இரண்டு மலக்குமார்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் நம்மோடு இருப்பார்களே எப்பொழுதும், அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவை காட்டிலும் ரோசம் கொள்பவன் உங்களில் யாரும் கிடையாது. ஒரு மனிதன் விபச்சாரம் செய்யும் பொழுது அல்லாஹ் அந்த அளவுக்கு ரோசம் கொள்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சகோதரர்களே, ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாம் கிராமத்துப்புற அரபிகள் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு அறியாமை காலத்து மக்கள் அல்லவா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து இப்படி கேட்டார்கள். ஒரு நாள் திடுக்கிடுகின்ற வகையில் உத்தம சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிற சபையில், அல்லாஹ்வுடைய ரசூலே, எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதி வேண்டும் என்றார்கள். எதற்கு அனுமதி? தொழுவதற்கு அல்ல, நோன்பு வைப்பதற்கு அல்ல, எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதி. அவர் நினைத்திருந்தால் செய்திருக்கலாம், ஆனால் தூதரிடமிருந்து அனுமதி கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகிலே இருக்கிற தோழர்களாம் ஆயுதத்தை உருவ ஆரம்பித்தார்கள். ஒரு மானக்கேடான, ஒரு வெட்கக்கேடான ஒரு காரியத்திற்கு அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே வந்து அனுமதி கேட்டு விட்டாரே என்று சொல்லி வாளை உருவினார் உமர் அவர்களை போன்ற சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் அவரை அருகிலே வரச் சொன்னார். அருகிலே வந்தார். என்ன, எதற்கு உமக்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு விபச்சாரம் புரிய அனுமதி வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், விபச்சாரம் யாரிடத்தில் புரிவதற்கு உனக்கு அனுமதி வேண்டும்? உன்னுடைய தாயிடத்திலா, உன்னுடைய சகோதரி இடத்திலா, உன்னுடைய மகளிடத்திலா என்று அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டார்கள். உடனே அந்த தோழர், யா ரசூலல்லாஹ், என்ன இப்படி கேட்டு விட்டீர்கள்? ஆமாம், நீ எந்த பெண்ணிடத்தில் விபச்சாரம் செய்வதாக இருந்தாலும் அந்த பெண் யாருக்காவது தாயாக இருப்பாள், யாருக்காவது மகளாக இருப்பாள், யாருக்காவது சகோதரியாக இருப்பாள். அது உனது தாய், உனது சகோதரி, உனது மகளாக இருந்தாலும் உனக்கு சரியா என்று கேட்ட உடனேயே அந்த தோழர் அடுத்த கட்டமாக சொன்ன வார்த்தை, யா ரசூலல்லாஹ், எனது உள்ளத்தை தூய்மையாக்குங்கள், அல்லாஹ்விடத்திலே எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், மரணிக்கின்றவரை இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன் என்றார்களே. அப்படி வளர்த்தினார்களே ஒரு சமுதாயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு துரோகம் செய்தல் கூடாது, அது நியாயம் அல்ல.
Hardofftrading,
அது நியாயம் அல்ல. ஒரு ஆபாச படம் ஒரு மணி நேரம் ஓடுகிற ஒரு ஆபாச படத்தை நான் பார்க்கிறேன் என்றால் பார்ப்பதற்கு முன்னதாகவே அந்த ஆபாச காட்சியில் எனது தாயோ எனது சகோதரியோ எனது மகளோ இருந்தால் நான் பார்ப்பேனா என்று மட்டும் ஒரு கேள்வி நம்முடைய உள்ளத்திலே வந்தால் அதை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டோம் சகோதரர்களே. அதை ஒரு காலம் நான் பார்க்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கு சர்வசாதாரணமாக மொபைல் போன்களின் மூலம், சீடிக்களின் மூலம் ஆபாசங்கள் பரப்பப்படுகிறது, ஒழுக்கக்கேடுகள் பரப்பப்படுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனுமதிக்க மாட்டான். அல்லாஹ் ஒரு சதவீதம் கூட அதை விடமாட்டான். அல்லாஹு தாலா இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் பத்தொன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி சொல்லுகிறான் தோழர்களே. என்ன சொல்கிறான்? யார் இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஸி அல் ஃபாஹிஸத்து ஃபில்லதீன ஆமனு லஹும் அதாபுன் அலீம் ஃபித் துன்யா வல் ஆஹிரா. யார் மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மத்தியில் ஒழுக்கக்கேடுகள் பரவ வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, இருபத்தி நாலாவது அத்தியாயத்தின் பத்தொன்பதாவது வசனம், மூமினான ஆண்கள் பெண்களுக்கு மத்தியில் ஒழுக்கக்கேடுகளை பரப்புகிறானோ, யார் பரப்புகிறானோ அவன் தெரிந்து கொள்ளட்டும், இம்மையிலும் அவனுக்கு வேதனை உண்டு, மறுமையிலும் வேதனை உண்டு. திருக்குரானில் ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் இந்த வாசகத்தை பயன்படுத்துவான். மறுமையில் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் என்பான். நரகம் இறை நிராகரிப்பாளர்களுக்கே சித்தப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்பான். நரகத்தை அஞ்சுங்கள் என்பான். இம்மையிலும் தண்டனை மறுமையிலும் தண்டனை என்கிற வாசகம் ஒரு சில மக்களுக்கு மட்டும்தான். யார் இறை வசனத்தை மறைக்கிறானோ, சத்தியம் இது என்று தெளிவாக தெரிந்து மக்கள் மத்தியிலே பொய் சொல்லுகிறானோ, இறை நிராகரிப்பில் ஈடுபடுகிறானோ, அத்தகையவர்களுக்கு சொல்லப்படுகிற வாசகம் மக்கள் மத்தியில் அசிங்கத்தை, மக்கள் மத்தியில் ஆபாசத்தை, மக்கள் மத்தியில் விபச்சாரம் போன்ற அநியாயம் போன்ற அக்கிரமமான காரியத்தை யாரெல்லாம் பரப்புகிறானோ அவனுக்கு இம்மையிலும் வேதனை மறுமையிலும் வேதனை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குரானிலே எச்சரிக்கை செய்கிறான் தோழர்களே.
Heart of Trading.
மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற பல நபிமொழி தொகுப்புகளிலே நீங்கள் பலமுறை கேள்விப்பட்ட சம்பவம் தான். விபச்சாரம் என்பது சாதாரணப்பட்ட காரியம் அல்ல. ஏதோ யார் நம்மை கேட்க இருக்கிறார்கள், நாம் எப்படி வேண்டுமானாலும் இந்த உலகத்திலே வாழலாம், யார் நம்மை தட்டி கேட்க இருக்கிறார்கள் என நினைத்து அந்த பத்து நிமிட சுகத்திற்காக இஸ்லாத்தை நாம் மறந்தால் அல்லாஹ் விடமாட்டான். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, எவ்வளவோ வீடுகளில் வெளிநாடுகளிலே கணவன்மார்கள் இருக்கிறார்கள். அமானிதமாக தன்னுடைய குழந்தையையும் வீட்டையும் பொருளாதாரத்தையும் ஒப்படைத்த எத்தனை எத்தனையோ தாய்மார்கள் இன்றைக்கு வழிதவறி சென்று கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டிலே பணிபுரிந்து கொண்டிருக்கிற எத்தனை எத்தனையோ ஆண்கள் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக விபச்சாரம் செய்து கொண்டு செய்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆரம்பத்தில் நான் சொன்னதை போல வீட்டினுடைய வாசலில் இன்றைக்கு சைத்தான் அழகுபட காண்பித்து விபச்சாரத்தின் அனைத்து வாசலும் திறந்து கொண்டிருக்கிற காலம் இந்த காலம். நாம் நினைத்தால் சாதாரணமாக செய்ய முடியும். அல்லாஹ்வுக்காக, மறுமைக்காக, நான் பாதுகாத்திருக்கிற இதாயத்திற்காக, விலை மதிக்க முடியாத இஸ்லாத்தை எனது ரப்பு எனக்கு தந்தானே, அதை இதை கொண்டு நான் அசிங்கப்படுத்தலாமா?
இதை கொண்டு நான் அசிங்கப்படுத்தலாமா? எனது ரப்பு எனது திருக்குரானில் என்ன சொல்கிறான்? அதற்கு அருகில் கூட செல்லாதே, அது ஒரு மானக்கேடானது, அது உனது குடும்பத்தின் அந்தஸ்தை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும் என்றெல்லாம் அல்லாஹு தாலா திருக்குரானிலே சொல்லுகிறான். எத்தனையோ கண்ணியமான குடும்பங்களில் இந்த சைத்தானியத்தான இந்த செயல்பாடுகள் ஊடுருவி கையும் காலுமாக பிடிக்கப்பட்டவுடன் தற்கொலை செய்து கொண்ட குடும்பங்கள் உண்டு. குடும்பத்தின் மானம் போய்விட்டதே, குடும்பத்தின் மரியாதை போய்விட்டோமே, தன்மானம் இழந்து விட்டோமே என நினைத்து எத்தனை எத்தனையோ குடும்பத்திலே உள்ளவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மானம் மரியாதை இழந்து சமுதாயத்திலே ஒதுங்கி வாழ்கிறார்கள். என்ன காரணம்? அது அப்படி உங்களை ஆக்கிவிடும். ஆகவே ஏறெடுத்தும் பார்க்காதீர்கள். இன்றைக்கு சமுதாயத்தில் பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லாத மனிதர்களே இன்றைக்கு கிடையாது. ஆனால் வேண்டாம் சகோதரர்களே, அது அல்லாஹு தடுத்தது, அல்லாஹ்வுடைய ரசூல் தடுத்தது. அந்நிய ஆணோடு தனித்திருந்தால் மூன்றாவது சைத்தான் உங்களோடு இருப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறிவிட்டார்கள்.